Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த பன்னெண்டு ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான். ஏங்க எடுத்தோன்னே லாபகரமான ராசின்னு சொல்றாங்க கும்பராசியை? ஏன்னா இவங்க பாருங்க, எப்போதுமே சரி கும்பராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்மானத்தையும் தைரியமான குணத்தையும் விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. இது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற திறமை கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். விடாம ஒரு விஷயத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தோத்தாலும் ஜெயிக்கக்கூடிய குணம் கும்பத்துக்கிட்ட இருக்கும். காற்று வேகத்துல அவங்களுடைய வேலை இருக்கும். சோம்பேறியா இருக்க மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க ஃபாஸ்டா முடிக்கணுங்கிற சிந்தனை தான் அதிகமா இருக்கும். இவங்க எங்கே போனாலும் இவங்களை தேடி மதிப்பு மரியாதை தேடி வரும். இவங்க தேடி போக வேண்டாம். கும்பத்தை பொறுத்தவரை தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், என்னுடைய குடும்பத்தை என்னால பார்க்க முடியும் அப்படிங்கிற திறமை அதிகமா இருக்கும் கும்பத்துக்கிட்ட. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க கும்பத்துக்கிட்ட நம்ம சொல்லலாம். லாபகரமான ராசிங்கிறாங்க அந்த ராசியை.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு இப்ப எல்லாமே பார்த்தது ஒவ்வொரு கிரக பயிற்சியா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், ராகு கேது பயிற்சி பார்த்தோம். இது எல்லாமே சேர்த்தாப்புல இந்த பயிற்சி. கும்பராசியாரை மிஸ் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல இந்த கிரகம் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கும் பாருங்க. விதி ஜாதகத்துல லக்னத்துல இருந்து அது எத்தனாம் இடத்துல அந்த கிரகம் இருக்குது, நல்லா இருக்கா, யோகமா இருக்கா, பலமா இருக்கா, பலவீனமா இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பதிவை நீங்க உங்களுக்கு கரெக்டா வரும். என்னமா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மாவா கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்மா வேலை செய்யும்? தசா புத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய தசா வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இதுல கவனமா இருங்கன்னு சொல்லுவாங்க உங்க ஜாதகத்துல. அதனாலதான் எல்லா ஜாதகத்துலயும் ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் இதான். அப்ப இப்ப இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து ஒரு பொது பலனை பாருங்க. இப்ப கிரகங்கள் உங்களுக்கு பாருங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் பயங்கரமா மாற்றம் இருக்கு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிச்சிட்டீங்க, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. இது பாத சனி, உங்களுக்கு கடைசி ரெண்டரை வருஷத்தை நோக்கி நீங்க இருக்கிறீங்க. அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிஞ்சு இப்பதான் சனி பகவான் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பது பயிற்சி ஆனார். அடுத்து குரு பயிற்சி, நாலாம் இடத்துல குரு, அஞ்சாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். இது பயங்கரமான ராஜயோகம். இப்ப ராகு கேது பயிற்சி ரீசெண்டா அம்மனூர்ல கொடுத்துருந்தோம். ரெண்டாம் இடத்துல ராகு, உங்க ராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது. எப்போதுமே ராகு கேது உங்களுக்கு பாதிக்காது. எப்படி? எப்போதுமே. ஏன்னா சனி பகவானும் ராகு பகவானும் நட்பு இருக்கும். அப்ப இங்க சனி ராகு சீக்க சூப்பரா இருக்கும். ஏதோ உங்களை பிரம்மாண்டமாக ஒரு பெரிய லெவலுக்கு தான் கொண்டு போக வைப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது வேற கும்பத்துக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். உங்க ராசியில சனி பகவான் இருந்தாருன்னா யாரு ஜாதகத்துல சனி பகவான் யோகம் இல்லையோ, ஜென்ம சனி என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார வருமானத்தை ரொம்ப சுருக்கி இருக்கும். யார் நாற்பது வயசுக்குள்ள யாரெல்லாம் நாற்பது வயசு மேல இருக்கீங்களோ அவங்கெல்லாம் எடுத்து பாருங்க, பொருளாதார வருமானத்தை குறைச்சிருக்கும். அறுபது எழுபது வயசுக்கு மேல பாருங்க, நிறைய பேருக்கு உடல் உபாதையை கொடுத்துருக்கும். இதெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா இருந்துச்சு, பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்கு இடத்துல பிரச்சனை இருந்துச்சு, என்னுடைய அம்மா அப்பாவுக்கு உடல் உபாதையை பார்த்தேன், வண்டி வாகனத்தை ரிப்பேரை பார்த்தேன், ஒரு தடையை பார்த்தேன், ஜனவரி மாசம் வந்து எனக்கு நல்ல சிந்தனை என்கிட்ட இல்லை, சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம், தொழிலில் ஒரு மன வருத்தம், மாமியார் உறவு மாமனார் உறவு தாய் மாமா உறவுல எனக்கு விரிசல் வந்துச்சு, கடன் அதிகமாக பார்த்தேன், எதிரி அதிகமாக பார்த்தேன், பகையை பார்த்தேன், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் முன்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டான், என்னால் முடியலை, என்னன்னு தெரியல, என்ன காரணம் ரீசனே தெரியல, படிப்பு கல்வியில நல்லா ஜெயிக்கலான்னு போறேன், ஆனா ஜெயிக்க முடியல, கல்வியில எல்லாமே தடையா வருது, எதையுமே நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல, ஒரு பயங்கரமான கஷ்டத்தை கஷ்டத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற குழப்பத்துக்கு போயிட்டாங்க. யாரு? கும்பராசிக்காரங்க. பல தடைகள் சந்திச்சாங்க. உண்மையில நிறைய பிரச்சனை லைஃப்ல ஒரு கரெக்டா மூவ் பண்ணி இவங்கெல்லாம் ஜெயிக்க முடியல, எல்லாமே தடை தடை தடையா வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நடக்கிறது வேற.
எத்தனை பேருக்கு திருமண தடை வந்துச்சு தெரியுங்களா? திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, ஸ்டாப் ஆகி அப்படி நிற்குது. இப்ப எல்லாமே இந்த மூணு கிரக பெயர்ச்சியால் திருமண தடையே வராது. நல்லா தெரிஞ்சுங்க. ராகு வந்தால் பயங்கரமான திருமணம், வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு திருமணம் நடக்கும் உங்க வாழ்க்கையில. பார்த்து பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்குடி வரும் பாருங்க. அஞ்சுல குரு இருந்தால் ஆசைப்பட்ட ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் பண்ணு ராஜாம்பார். எத்தனை பேர் காதல் பண்ணிக்கிட்டு திருமணத்தை வீட்டை சம்மதம் சொல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க அனைவர் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த பெயர்ச்சியால் கண்டிப்பா திருமணத்துல யோகம் கண்டிப்பா வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யுது. எத்தனை பேருக்கு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்கு? கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வேலை பார்ப்பீங்க. நல்லா அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. கும்பராசி வேலை உத்தியோக தடை கிடையாது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போது பாத்துக்கோங்க. இதை விட்டுறாதீங்க. யாரு? கும்பராசிக்காரங்க. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுமா? அதுக்கான நேரம் வந்துடும். நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்குங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உண்டு. உயர் பொசிஷன் லெவலுக்கு கண்டிப்பா போவீங்க. பெரிய லெவலுக்கு நீங்க அச்சீவ் பண்ண போறீங்க பாத்துங்க. கமிஷன் வியாபாரம், மருத்துவத்துறை, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களால ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாது. ஏன்னா நீங்க எப்போதுமே சரி, தன்மானம், தைரிய குணம், தன்னம்பிக்கை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, பொருளாதார வருமானம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நகையோ பணமோ சேமிப்பு ஏதாவது குடும்பத்துக்காண்டி நீங்க வாங்குவீங்க பாருங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்கு. இதை விட்டுறாதீங்க. பெரிய லெவலில் சாதிப்பீங்க. இப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எத்தனை பேருக்கு இருக்கு? இதெல்லாம் இருக்காது. இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா நிதானிச்சு பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் பாதசனியா இருக்காரு. அப்ப ஜாதகத்தை நல்லா இருந்தா மட்டும் தொழில் ஆரம்பிக்க நல்லா இருக்கும். இப்ப எத்தனை பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் இருக்கு, ஆசை இருக்குது. கும்பராசிக்கு எல்லாத்தையுமே அடிக்குங்க லாட்ரி யோகம். ராகு வந்துட்டா வெளிநாடு கரன்சி வந்து இறங்கிரும் உங்க உடம்புல பாத்துக்கோங்க. இப்ப ஜாதகத்தை பார்த்து வெளிநாடு வெளியூர்ல இருக்கீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து உங்களுக்கு என்ன ராசியான எண்ணோ அதை பார்த்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர்ல படிக்கிறவங்க மாணவ மாணவிகளை பாருங்க, அங்கேயே வேலை கிடைக்கும். எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை வேணும்னு எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா குரு பகவான் பார்க்கிறார், ஞானத்தை கொடுத்துருவார், அறிவை கொடுத்துருவாரு. அதிகமா அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் கும்பராசி.
அப்போ டைமிங் எல்லாமே பாருங்க உங்களுக்கு பக்காவாக இருக்குது. அப்போ கரெக்டாக நம்ம மூவ் பண்ணி போனால் ஜெயிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. மெயினாக மருத்துவத்துறை நல்லா இருக்கும். Electrical field, share marketing, commission agency, real estate business இது எல்லாமே சூப்பராக இருக்கும். பட்டை கலப்புவீங்க. அப்போ நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் லாபம் இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக உண்டு பாருங்க. உங்களால் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில வெற்றியாக வரும் பார்த்து. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கும் பாருங்களா வெற்றியாக வரும் பாருங்க. நல்ல ஒரு இதில் இருக்கு. மெயினாக உடம்பு பிரச்சனை சரியாகும். எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணுவீங்க, மருத்துவ செலவு இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆகும். இப்போ நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரமே பாருங்க, அவிட்டத்துல பிறந்தவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. கடன், பகை, எதிரி, பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க. நீங்க லைஃப்ல பார்க்க மாட்டீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல நேரம் நெருங்கி. ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு பதவி வரப்போகுது. உயர் அந்தஸ்துக்கு போக போறீங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது. Real estate business, share marketing, electrical field, மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வருது பார்த்துங்க. தொழிலில் லாபத்தில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. தொழிலில் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்தை உயர் பதவி தேடி வருது பார்த்துங்க. எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்ட யோசனை உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பாக குடும்பத்தில் உண்டு. கண்டிப்பாக எந்த ஒரு வாழ்க்கையில எல்லாமே வெற்றியாக வரக்கூடிய நேரம் வந்துருச்சு பார்த்துங்க. அதே மாதிரி பாருங்க, சதய நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தீங்க. ரொம்ப செலவு குடும்பத்தில் ரொம்ப பார்த்தீங்கன்னா இனிமேல் செலவு கிடையாது. ஒரு நிம்மதியான தருணத்தை பார்த்தீங்க. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, சுபகாரியமோ, சுப செலவோ, கணவன் ஒற்றுமையை, படிப்பு கல்வியோ சூப்பராக இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்து. இனிமேல் எது வந்தாலும் உங்களுடைய உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு பார்த்து கரெக்டாக மூவ் பண்ணி போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக வரும். இனி எல்லாமே எதிர்காலத்தில் எல்லாமே வெற்றியாக வருது பார்த்து. வரக்கூடிய மூணு கிரக பயிற்சியால் கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி பயிற்சியாகவே அமைகிறது.